இங்க வந்து மழை நீரால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதிகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இது வந்து பார்த்தா அப்படியே மனசுலாம் வலிக்குது. ஏன்னா இங்க வந்து பாக்குறோம், வர வழி முழுக்க பச்சை பச்சையா ஒரு சில இடத்துல இருக்குதுங்க. ஆனா பாதி இடத்துல தண்ணியில பயிர் மூழ்கி இருக்குது. பக்கத்துல ஒரு சில மாவட்டத்துல குறுவை அதுவே வந்து அறுவடை பண்ணாம அது முழுக்க அழிஞ்சு போச்சு. இப்ப இங்க வந்து சம்பா நட்டுருக்குறாங்க, அதுவும் அறுவடை ஒரு மாசம் வளர்ந்தது, இன்னைக்கு கையில தூக்கி காட்டுறாங்க, தண்ணியில மூழ்கி போயிருக்குது. ஒரு மழைக்கே இதான் கதி. இப்ப வந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த மழைக்கு இதுதான் கதினா இப்ப ஒரு ஒரு வருஷமா அந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்க போகுது. காலநிலை மாற்றம் இருந்ததால ஏகப்பட்ட மழை வரப்போகுது. இது வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்குது. ரொம்ப வருஷமா இதே மாதிரி மழை பெய்யுது, இதே மாதிரி பயிர் முழுகுது. ஆனா அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிடணும். எப்பவுமே ஒரு இடத்துல தண்ணி வந்ததுன்னா அந்த தண்ணி வடிஞ்சிட்டா உடனே காஞ்சிரும், உடனே அந்த நெல்லு திருப்பி நல்லபடியா வந்துரும், அவங்க அதை பாதுகாத்துருவாங்க. ஆனா இந்த பயிரெல்லாம் இப்ப முழுவி தண்ணியை வெளில போக முடியல. இதுக்கு காரணம் இங்க வடிகால குடிமராமத்து பண்றதோ இல்ல அரசாங்கமே வந்து அதை தூர்வாரது எதுவுமே செய்யல. ஆனா செய்யற மாதிரி கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க. பில் இருக்குது, கல்லு நட்டிருக்கிறாங்க, இங்க வந்து பணி நடந்திருக்குது, வாய்க்கால் தூர் வாரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் தூர் வாரல. தூர் வாரிந்தா இந்த கதி கிடையாது. இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்காது, தண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கும். ஏன்னா எப்பயுமே மழை பெய்தால் அங்க தேங்கும். அது வந்து வடிகால் வந்து வடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பயிர் நல்லபடியா வரும். ஆனா இங்க அந்த மாதிரி நடக்கல. இது வந்து தூர் வாரி இருக்க வேண்டிய பகுதி தான். இது வந்து முழுக்க முழுக்க விவசாய பகுதி. டெல்டா மாவட்டம்னாலே நமக்கு சோறு போடுற மாவட்டம். இங்க தான் நமக்கு அரிசி வருது. அந்த அரிசி தான் தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த மாவட்டத்தை நம்ம பாதுகாக்கணும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா இதை அறிவிக்க வேண்டும் என்று கரெக்டா 2018 இதே நாள் இங்க போராட்டம் பண்ணியிருக்கார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 2018 இதே நாள் 7 வருஷம் முன்னாடி போராட்டம் பண்ணி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு போராட்டம் முதல் முதல்ல அவர் தான் பண்றாரு. அதுக்கப்புறம் தான் சட்டமன்றத்துல அறிவிக்கிறாங்க. அதனாலதான் அங்க அந்த இடத்துல வேற எந்த விஷயமும் பண்ணக்கூடாது, வேளாண் மண்டலமாகவே இது கருதப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது அந்த வேளாண்மைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா இங்க இதை பாதுகாக்கப்பட்டிருக்கணும். ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்டினா அதுக்கு ஒரு வண்டி பார்க்கிங் இல்லைன்னா அந்த வீட்டுக்கு அனுமதி கொடுப்பாங்களா சொல்லுங்க? வண்டி பார்க்கிங் கேட்பாங்கல்ல, நீங்க ஸ்கூட்டரை பார்க் பண்ணணும், காரை பார்க் பண்ணணும், தெருவில் நிக்க கூடாது, அதெல்லாம் பார்க்கிங் இருந்தா அதுக்கு அனுமதி. ஆனா இப்ப இந்த விவசாயம் பண்ணிட்டு அந்த நெல்லை கொண்டு போய் வைக்கிறதுக்கு கூட இங்க இடம் கிடையாது. இப்ப டிபிசி சொல்றாங்க, டிபிசிலே தேக்கி வைக்கிறாங்க நெல்லை. அதே போல நெல் கொள்முதல் கிடங்குகள் இருக்கு, அதுவும் பத்தலைங்கிறாங்க. நெல் கொள்முதல் கிடங்குகள்லாம் ஓப்பன் ஏர்ல இருக்குது. பாத்தீங்கன்னா ஒரு 3-4 ஏக்கர் எடுத்துடுறாங்க, அதுல வந்து அப்படியே மூட்டை மூட்டையா போட்டு வச்சிடுறாங்க. மழை பெய்தால் அது அப்படியே மக்கி போயிடுது, இல்ல முளைச்சு போயிடுது. ஆனா அந்த கிடங்குங்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரையோ இல்ல தார்பாலினும் குடுக்கறது கிடையாது. அதுக்கு ஒரு செக்யூரிட்டி கிடையாது. ஆனா டாஸ்மாக் விற்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி, கேமரா, போலீஸ், அவ்வளவு விஷயம் நடக்குது. அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க, சாப்பிடுற சாப்பாடை ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க? இப்ப கூட பாத்தீங்கன்னா பக்கத்து ஊர் இந்த மாவட்டத்திலேயாவது நம்ம அறுவடை பண்ணிட்டாங்க. இப்ப வந்து இந்த போட்டிருக்கிற பயிரெல்லாம் வீணாயிடுச்சு. பக்கத்து மாவட்டத்துல அறுவடை பண்ணவே இல்லை. முழுக்க விளைஞ்சு நிக்கிற பயிர் அதை அறுவடை பண்ண முடியாம தண்ணியில மூழ்கி இருக்குது. அது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. ஒரு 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 நல்ல நம்ம ஆசை ஆசையா வளர்த்த ஒரு நம்ம வீட்டு மகளை குழந்தைய நல்லபடியா ஒரு இடத்துல கட்டி கொடுக்க முடியாம வீட்டுல வச்சிருந்தா எவ்வளவு கொடுமை அது. ஒரு தாய் தகப்பனுக்கு அந்த மாதிரி ஒரு கொடுமை தான் அது. ஏன்னா அந்த நெல்லை வந்து அறுவடை பண்ணி கொண்டு போய் எங்கேயும் கொடுக்க முடியல, எங்கேயும் பாதுகாக்க முடியல. அறுவடை பண்ணிட்டா எங்க கொண்டு போய் கொடுப்பாங்க? அதை எடுக்கவும் மாட்டாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு டன் தான் எடுப்பேன்னு ஒரு ஒரு கொள்முதல் நிலையில ஒரு வரமுறை வச்சுட்டாங்க. அதுக்கு மேல அரிசி வந்து அங்கேயே போட்டுடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? அரிசி வந்து அதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னா முதல்ல இன்சூரன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் கட்டுங்க, நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2 முறை இந்த மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து நவம்பர் மாசம் மழையிலையும் அவர்களுக்கான கொடுக்க வேண்டிய அந்த இழப்பீடு கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் ஜனவரி மாசம் பெய்த மழையிலையும் இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்பயும் அவங்களுக்கு இழப்பீடு முழுமையா கொடுக்கப்படல. இப்ப இது 3வது மழை, யாருமே வந்து பார்க்கல. வந்து பார்த்தா தானே நிலைமை தெரியும். சேட்டலைட்ல இமேஜ்ல தான் பார்த்து இப்ப வந்து ஒரு ஏக்கர்ல ஒரு ஊர்ல இவ்வளவு ஏக்கர் வந்து பாழ்பட்டு இருக்கு, இவ்வளவு ஏக்கர் வந்து தண்ணியில மூழ்கி இருக்கு, இதுக்கு வந்து குத்து மதிப்பா ஒரு நிவாரணத்தை அறிவிச்சிடுறாங்க. போன வாட்டி கொடுக்க வேண்டிய 72 கோடி ஆகுது, அதுவே இன்னும் கொடுக்கலன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுலதான் பாக்குறோம் நம்ம இவ்வளவு 1.5 லட்சம் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் ஏக்கர், 1.5 லட்சம் ஏக்கருக்கு மேல நெல் முழுவிடுச்சு, பயிர் முழுவிடுச்சு. ஆனா 1 லட்சம் ஏக்கர் தான் பயிர்ல நெல் அந்த பயிர் முழுவி இருக்குதுன்னு சொல்லிட்டு நிவாரணம்னு சொன்னாங்க. அதுவும் கொடுக்கல. அப்ப இந்த முறை இப்ப நடந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும், இன்சூரன்ஸ் முழுமையா வரல, நிவாரணம் கண்டிப்பா கொடுத்தாகணும். உடனடி நிவாரணம் தானேங்க வேணும். எப்ப நீங்க 10 வருஷம் எல்லாம் செத்து சாம்பலான அப்புறமா நிவாரணம் கொடுப்பீங்க? இப்ப எத்தனையோ பேர் சாவுறாங்க, சாராயம் குடிச்சு செத்து போடுறாங்க, ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க. உடனடியா நிவாரணம் கொடுக்குறீங்கல்ல, உடனடியா அனௌன்ஸ் பண்றீங்களே, இப்பயும் அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா? இவங்க கத்தி கதற வரைக்குமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்ற வரைக்கும். சாப்பாடு போடுறாங்க. அவங்க போய் அந்த சேத்துல காலை வைக்கலன்னா நம்ம சாப்பாட்டுல காலை வைக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு முதல்ல நிவாரணம் கொடுக்கணும், விவசாயிகளுக்கு தான் முதல் நிவாரணம் கொடுக்கணும், உடனடியா அனௌன்ஸ் பண்ணணும். அதே போல இன்சூரன்ஸ் பண்றது, அதுக்கு ஒரு நல்ல நிரந்தர தீர்வு வேணும். வாய்க்கால் உடனடியா தூர் வாரப்படணும். அதை தூர்வாரினீங்கன்னா தான் இந்த மாதிரி அடுத்த முறை மழை பெய்யும், கண்டிப்பா பெய்யும். இதுல இருந்து சந்தேகமே வேண்டாம். காலநிலை மாற்றம் என்பது இனிமேல் மாற்றவே முடியாத ஒரு விஷயம்.
நிவாரணம் தாமதிச்சா
கண்டிப்பா
அரசு நிவாரணம் கொடுக்கலனாக்கா நீங்க ஏதாவது போராட்டம் அறிவிப்பீங்களா?
போராட்டம் அறிவிப்பீங்களா?
அது வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் முடிவு செய்து சொல்லுவாங்க. எங்க அண்ணனுங்களாம் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்டு உழவர் பேரியக்கம் சொல்றேன்.
வேளாண் துறை அமைச்சர் வந்து இந்த தொகுதியை பார்க்காம பாபநாசம் மட்டும் பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது மேடம்.
இல்ல, அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், உடனடியாக அனௌன்ஸ் பண்ணிட்டா அது ஒரு நல்ல விஷயம் தானே.
எடப்பாடி சுற்றுப்பயணம் பண்ணது வந்து ஒரு ட்ரெண்டிங், விவசாயத்தை ட்ரெண்டிங் பண்றதா உதயநிதி அறிக்கை கொடுத்திருக்காரு.
பண்ணிருக்கலாம்.
விவசாய வச்சு ஒரு எடப்பாடி வந்து நாடகம் ஆடுறாரு, அது ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு உதயநிதி.
பாதிப்பு இருக்கு, கண்ணால நம்மளே பாக்குறோம். கண்டிப்பாக பாதிப்பு இங்க விவசாயிகளுக்கு பாதிப்பு இருக்கு. அவங்கதான் தாய் உள்ளத்தோட பரிசீலனை பண்ணி கண்டிப்பாக நிவாரணம் கொடுக்க வேண்டும். நன்றி.
நெல் கொள்முதல் பிரச்சனையிலமா செறிவூட்டப்பட்ட அரிசி கலந்துதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க, அதனாலதான் இந்த நெல் கொள்முதல்ல டிலே ஆகுதுன்னு சொல்லி இப்ப திமுக அரசு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்ல. நெல் கோல அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம். இந்த மாநிலத்துடைய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும்னா எத்தனை நெல் மூட்டை வருதோ, சாக்கு இல்ல, அது சாக்கு கோணி பை இல்ல, அதெல்லாம் வாங்கி எடுத்து கட்டி வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சாக்கு சொல்லக்கூடாது. நெல் கொள்முதல் நிலையங்கள் போன வாட்டியை விட இந்த வாட்டி அதிகம் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப வந்து நீங்க அதை அப்ப அதிகம் பண்ணினா எங்க வச்சிருக்கீங்க? ஓப்பன் ஏர், ஓப்பன் ஏர்ல ஒரு 3 ஏக்கர் எடுத்தா அது வந்து ஹைட், இந்த நிலம்னா அதுக்கு கீழே இருக்குது. 3 அடி பள்ளத்துல போய் நெல் கொள்முதல் நிலையமா அது? அப்ப அங்க வச்சீங்கன்னா வெயில் மழை எல்லாத்துலயும் தானே அந்த நெல் பாதிக்கும். இதெல்லாம் வந்து யார் மேல வேணா சாக்கு சொல்லிட்டு போலாம். ஆனா உண்மையான நிலைமை இதுதான். இங்க என்ன வேணாலும் அவங்க கொடுக்காம இருந்துட்டு போட்டுங்க. நம்மளுடைய அரசாங்கம் தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசாங்கம். அவங்க வந்து இந்த மக்களுக்கு தான் முதல்ல வந்து நன்றி உள்ளவங்களா இருந்து கண்டிப்பா கொடுத்தாகணும். இது வந்து யார் மேலேயும் பழி போட முடியாது.
இந்த பிஎம்ஸ்டி கல்விக் கொள்கை, அந்த கொள்கையை வந்து கேரளா கவர்மெண்ட்
இப்போதைக்கு இன்னைக்கு வந்து விவசாய பத்தி சொல்லிட்டோம், அதை வச்சுக்கலாம்.
சரி சரி.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Okay okay okay.